சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக டவேரா பாருங்க. நீ நம்மாட்டிங்க. மூணு ரூபா போட்டிருந்தேன், ரெண்டு தொண்ணூறு போட்டிருந்தேன், அப்புறம் ரெண்டு எழுபத்தஞ்சு போட்டிருந்தேன். அண்ணன் வந்தார், மூணு நாள் வந்து அட்வான்ஸ் பண்ணார். வெறும் ரெண்டு ரூபாய்க்கு ஆகுமானார். ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு பேசி எடுத்து கொடுத்தோம் பாருங்க. பத்து மாடல் யாருமே தர முடியாதுங்க. நம்ம வாங்கின வேலையும் சொல்லுவேன், விற்ற வேலையும் சொல்லுவேன். ஒரு மிடில் ஃபேமிலி தான், பணக்கார ஒன்றும் கிடையாது. ஒரு விவசாயி குடும்பத்தோடு பாரு, அப்பா அம்மா புள்ள பிள்ளை பெத்த போக்கணும். சூ சூப்பர். ஏன் சொல்லல, குடும்பத்தோடு வந்து எடுத்து போகிறாங்க. ஏன்னா அப்பாவுக்கு தெரியாது பிள்ளைக்கு தெரியாது இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒற்றுமையாக எடுத்து போகிறாங்க. நல்லா இருக்கணும். எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி நேரம் சொல்ல பாருங்க. சொல்லுங்கள், எங்கே சார்?
வணக்கங்க எல்லாருக்கும். நாங்கள் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரோம். ஊத்துக்கோட்டை தாலுக்கா சூளமேனி வில்லேஜ்லேருந்து வந்தோம். வந்த அண்ணங்கிட்ட வந்து வண்டியை பார்த்தோம், நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு. நான் பேசி அப்படி இப்படின்னு பார்ட்டிக்கிட்ட அவர் வந்து எதுவும் பண்ணல. அவர் வந்து பார்ட்டிங்கிட்டேருந்தே வண்டி எடுத்து நல்லபடியாக பேசி வரவங்களுக்கு வாங்கி கொடுக்குறாரு. வண்டி நல்லா இருக்குது, வாங்க வந்து அண்ணங்கிட்ட தாராளமாக நம்பி வண்டி எடுக்கலாம்.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அப்பா தான். ஆனால் எங்கேருந்து வராங்க சொல்லுப்பா, எங்கேருந்து வராங்க சொல்லுங்கள், என்ன ஊர்லேருந்து வராங்க சொல்லுங்கள்.
நாங்கள் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரோங்க. ஊத்துக்கோட்டை தாலுக்கா சூளமேனி வில்லேஜ்லேருந்து வந்திருக்கிறோம். நல்லா நான் இங்கே வந்து அண்ணனாண்ட நல்லா வண்டி முதல்ல வந்து பார்த்துட்டு போனோம். ரெண்டாவது வந்து பணம் கட்டி வண்டி எடுத்து போகிறோம். நல்லா இருக்குது வண்டி. நீங்களும் வந்து வண்டியை தைரியமாக எடுக்கலாம். அண்ணன் அண்ணன் பேர் சரவணன். போதுங்களா? ஓகேவா?
நீ ஒரு வார்த்தை சொல்லு. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. வணக்கம் சார். பாருங்க, அட்டகாசமாக டவேரா பாருங்க. எல்லா குடும்பத்தோடு வராங்க. சரிங்க, ஓகேண்ணா. பாருங்க, ஊத்துக்கோட்டை பக்கத்தில் சூளமேனி போகுது பாருங்க ஊர். நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்கணுங்க எல்லாருக்கும். ரொம்ப மனசு திருப்தியாக சந்தோஷமா இருக்குது எனக்கு.